அந்த வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு ப்ரா ப்ராப்ளமாக போயிட்டு இருக்கு. என்னமோ பெரிய இப்போதான் அவன் பார்த்துட்டான், உலகத்திலே இல்லாதது. எப்போ இப்போதான் டீ டீ மில்க் பிஸ்கெட் சாப்பிட்டேன் பாப்பா சொல்கிறாங்க எம்கே தம்பி. கிரியக்கா, வாழ்க்கை எவ்வளோ அழகாக வாழணும் தெரியுமா? மனசை வந்து செக்ஸோடவே வாழணுன்றதெல்லாம் அவசியம் கிடையாது. அன்பு இருக்குது, பாசம் இருக்குது, நிறைய பிரச்சனை இருக்குது. அதுக்கு மத்தியில் நம்ம வாழ்க்கை நடத்துது, குடும்பம் ஓட்டுறது எவ்வளோ பெரிய கொடுமையான விஷயம். அதெல்லாம் அந்த நிலைமைக்கு வாங்க. ஒருத்தர் சோசியல் மீடியா வந்துட்டாங்கன்றதுனால அவங்க எனி டைம் இதில் தான் இருப்பாங்க, அவங்க தப்பான எண்ணத்தோடு தான் வாழ இருப்பாங்கன்றதை தயவு செய்து விடுங்க. ஹாய் சிஸ்டர், ஹாய் ராமகிருஷ்ணன் சகோதரர், வாங்க வணக்கம். காலை வணக்கம். காலை வணக்கம் ராமகிருஷ்ணன் சகோதரர், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? Welcome to my channel சகோதரரே. அக்கா ஏன் கிரின்னு கூப்பிட்றாங்க மோகன், என்னாச்சு கிரிமா? உலகத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இருக்குது. நீங்கள் எங்கே போன தம்பி? ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் இல்லை வாழ்க்கையில், அதை முதல்ல மைண்டில் வச்சுக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். லைவ்ல இருக்கும் நண்பர்கள், நம்ம எண்ணங்கள் நல்லா இருந்தால் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். கண்டிப்பாக ராமகிருஷ்ணன் சகோதரர், எண்ணங்கள் போல தான் வாழ்க்கை. ஆனால் எண்ணங்கள் போல் வாழ்க்கை யாருக்கும் அமைவதில்லை ராமகிருஷ்ணன் சகோதரனே. எண்ணங்கள் தான், எண்ணங்கள் போல் தான் வாழ்க்கைன்னு சொல்லி நம்ம டைட்டில் வைக்கிறோம், நம்ம பேசுகிறோம், அதெல்லாம் வார்த்தைக்காகவும் பேச்சுக்கு மட்டும் தான் சகோதரர். எண்ணம் போல யாருமே இப்பெல்லாம் வாழ்க்கையை அமைவதே இல்லை. அது ஏனென்றால் அந்த கடவுளோட சித்த வேலையா என்னன்னு தெரியல. நல்லதை நினைக்கிறோம் எப்போதுமே நல்லதை வரலாம், நல்லாவே வாழ மாட்டான். கெடுதல் நினைக்கிறோம் மட்டுமே தான் நல்லா இருக்கான். அக்கா டாபிக் சேஞ்ச் பண்ணுங்க. ஓகே அக்கா, வாயில ம வயல் மழை வந்து வரப்பு உடைஞ்சிருச்சு, அதான் சரி பண்ண போனேன் அக்கா. நீ தானே வயலை எதிர்பார்த்து மழை தண்ணி வேணும்னு சொல்லி அஜித் தம்பி, மழை வந்துடுச்சா? You happy? எங்களுக்கு வந்து நாங்கள் கஷ்டப்பட வேண்டிய நிலைமை. ஆண்டவனா பார்த்து நீ ஒத்த வீட்டில் இருந்து கஷ்டப்படக்கூடாதுரி, பாவமாக இருக்குது அப்படின்னு அந்த பக்கம் சென்னை பக்கம் அனுப்பிச்சிட்டு, சென்னை விழுப்புரம் காஞ்சிபுரம், சென்னை விழுப்புரம் செங்கல்பட்டு திண்டுக்கல் அவங்க பாதிச்சிட்டாங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது. பெருசாக உடஞ்சிருச்சு. ஐயோயோ. சரி தம்பி, வேலை முடிஞ்சதா? பாவம் விழுப்புரம் திண்டுக்கல் கடலூர் ப மாவட்டமெல்லாம் அவங்களாம் என்ன பாவம் பண்ணான்னு தெரியல. அடுத்தடுத்து அவங்களுக்கு வருஷம் வருஷம் கஷ்டமாக இருக்குது அவங்கள நினச்சா. ஐயோ தம்பி, இயற்கையால் யாரையாலையும் கட்டுப்படுத்த முடியாது. நல்லவங்கள் வாழ்வாங்க, கொஞ்சம் லேட் ஆகும் அவ்வளோதான். இல்லை ராமகிருஷ்ணன் சகோதரர், நல்லவங்க வாழவே மாட்டாங்க ராமகிருஷ்ணன் சகோதரர். நான் அனுபவப்பட்டிருக்கேன். எங்கள் அப்பா வீட்டில இருந்தே இந்த கஷ்டம் தான் அனுபவிச்சுட்டு இருக்கேன் ராமகிருஷ்ணன் சகோதரர். லைக் போட்டு விட்டேன், ரொம்ப நன்றி ராமகிருஷ்ணன் சகோதரரே.
நல்லவங்கள வாழவே விடாது இந்த கடவுள். கஷ்டத்தை மட்டும் தான் கொடுப்பான். நல்லவங்க வாழலாம். எப்போ தெரியுமா? சாவர மாதிரி இருக்கிறப்ப, உயிர் போகிற நிலைமையில இருக்கிறப்ப மட்டும் தான் வந்து கடவுள் நம்மளை தூக்கி விடுவான். நீ உயிர் சாவாத, பொழைச்சிக்கோ, எப்படியாச்சும் இந்த கஷ்டத்தோடவே போராடுன்னு சொல்லி வாழ வைப்பான். அவ்வளோதான். இதில் நிறைய பிரச்சனை இருக்குது. இந்த வாழ்க்கை பார்ப்பது பார்த்து போகணும். இது போல் பேசுகிறது பல வருஷத்துக்கு முன்னாடி வந்த மாதிரி இருக்குது. சும்மா இதை புறக்கணிச்சிட்டு கவலைப்படாத. Okay okay Ramesh, thank you. மழை போனால்தான் ஜேசிபியில் கட்டணும். மழை எப்போ? ஆமாம், இன்னும் ரெண்டு நாளைக்கு மழை இருக்குது. ஓம் கிரி அக்கா. கேசவன் சார் வாங்க, வணக்கம். சாப்பிட்டீங்களா? ஒன்றும் இல்லை கேசவன் சார், சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? ஃபேமிலியில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? சரி தம்பி, சரி வாங்க. நான் இட்லி போட்டார், எனக்கு பசிக்குது, சாப்பிட போகிறேன். எங்கே ஒரு ஸ்டாண்டு ஸ்டாண்டு ஒன்று வச்சாதான். எம்கே தம்பி பொட்டிகளை போயாச்சா? ஒரு மணி நேரமாக ஒன்றே கால் மணி நேரமாக லைவ் போட்டிருக்கேன். ஒரே இருபத்தி ரெண்டு லைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டிருக்காங்க. பிரச்சனை இல்லாத மனிதன் எவரும் இல்லை. பொறுமை திற திறமை இருந்தால் போதும். கண்டிப்பாக கண்டிப்பாக சகோதரரே, நீங்கள் எங்கிருந்து வந்தீங்க? ரொம்ப நல்லது. காலையில் நல்லா பேசுகிறீங்க, அன்பாக பேசுகிறீங்க, ரொம்ப நன்றி ராமகிருஷ்ணன் சகோதரனே. Thank you so much. ரொம்ப நன்றி கடவுளே. நிறைய பேட்.